அவர்கள் மேல் ஊதி
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
எவருடைய பாவங்கள் மன்னிக்கிறீர்களோ
எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும்.
அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ
எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ,
அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார்.
நல்லா கேளுங்க, தேவன் தன்னுடைய சீசர்களுக்கு கொடுத்த பிரதான அதிகாரம், இறைவன் ஒருவரே செய்ய வேண்டிய அந்த அதிகாரத்தை தன்னுடைய ஆவியை சீசர்களுக்கு கொடுத்து சீசர்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னியாதிருக்கும் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, இதை எப்படி நான் நம்புறது அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். யாக்கோபுல, டேய் பாருடா, யாக்கோபு அஞ்சாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தில் நான் சொல்லியிருக்கிறேன்டா.
நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு
ஆமென். உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு
ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
ஜெபம் பண்ணுங்கள்.
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது.
ஆமென். அந்த பலன் என்ன? அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும். Praise yahshua. வேதம் சரியாக சொல்லுகிறது, ஆம், சரியாக புரிந்து கொள்வதில்லை. வாசிங்க.
அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், யா அவனை எழுப்புவார்.
ஆமென், அல்லேலூயா. பாவம் மன்னிக்கப்பட்டால் வியாதி மாறும். வாசிங்க.
அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், யா அவனை எழுப்புவார்.
ஆ, ஆமென்.
அவன் பாவம் செய்தவனானால்
அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும்.
அது அவனுக்கு மன்னிக்கப்படும்.
அப்போ யார் ஊக்கமா ஜெபம் பண்றாங்களோ, பாவத்துக்காக இவனுடைய பாவத்தை மன்னியும் என்று எவன் ஜெபம் பண்றானோ, ஜெபத்தை கேட்ட தேவன் பாவியினுடைய பாவத்தை மன்னிக்க அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம முதல்ல யாருன்னு நமக்கு தெரியணும். எனக்கு இந்த வார்த்தையில குழப்பமாவே இருந்தேன். என்ன செய்தி கொடுக்கிறது ஆண்டவரே? அப்பதான் சொன்னார், முதல்ல ஒன்னு அறி, நீ யாருன்னு அறி, உன் ஜனங்கள் அவங்க அவங்க யாருன்னு அறியணும். முதல்ல அறிகிற அறிவு முக்கியம். அப்பதான் என்னை அறிய முடியும் என்று தேவன் சொல்லுகிறார். நீ ஒன்ன அறியலை அப்படின்னா நீ யாரு? நான் இன்னாருடைய மகன், என் தாய் இன்னார், என் தகப்பன் இன்னார், என் சகோதரர்கள் இன்னார், என்னுடைய மனைவி இன்னார், என்னுடைய புருஷன் இன்னார், என்னுடைய பிள்ளைகள் இன்னார். இதை சொல்வதை காட்டிலும் நீ யார், உன்னுடைய பிறப்பிடம் எங்கே, நீ எங்கிருந்து வந்தாய், எதற்காக வந்தாய், நீ அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாம் எங்கேருந்து வந்தோம் தெரியுமா? அம்மா வயிற்றுலேருந்து வரல, தாயின் கருவறையிலிருந்து நீ நானும் வரல. நம்ம வந்தது தேவ சமூகத்திலிருந்து வந்திருக்கிறோம். அவருடைய ராஜ்யத்திலிருந்து வந்திருக்கிறோம். அந்த ராஜ்யத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். நாம் இந்த பூமியிலே பிரவேசித்திருக்கிறோம். நாம் பிறக்கவில்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீ எங்க இருந்த? நீ இந்த பூமியில வர்றதுக்கு முன்னாடி அவருடைய உள்ளங்கையில் இருந்த. உலக தோற்றத்திற்கு முன்னாடியே அவர் உன்னை அறிந்திருக்கிறார். அவர் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அப்போ நீங்களும் நானும் பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம்னு சொல்லி வயசு சொல்றோமே, இதெல்லாம் இல்லை. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வயசுள்ள நீங்கள் இந்த பூமியில் வந்து முப்பது நாற்பது வருஷம் ஆகுது. அல்லேலூயா. இது அறியணும். அறியறியா? இல்லையே. என்னை பெற்றெடுத்த தாய் பத்து மாதம் கஷ்டப்பட்டு என்னை பெற்றெடுத்தால், உன்னை எங்கேயா பெற்றெடுத்தா? பிண்டத்தை பெற்றெடுத்தா. இது ஏன் அறிய மாட்டேங்கிற? தேவன் மண்ணினாலே ஒரு பிண்டத்தை செய்து அந்த பிண்டத்துக்குள் தேவன் தன் ஆவியை அனுப்பினார். அப்போது அந்த பிண்டம் ஜீவ ஆத்மாவாக மாறினது. ஏன் வசனத்தை நீ மாத்திர? நான் எங்க அம்மா வயிற்றுல பிறந்தேன்ட்டு உன்னை நீ இன்னும் அறியல. யாருமே தாயினுடைய வயிற்றில் பிறக்கல. வந்தோம், எல்லாரும் இந்த பூமியிலே வந்தோம். வந்த நாம் எதற்காக வந்தோம் என்று சொன்னால் தேவனை அனுப்பினவரை ஆராதிக்கும்படியாக வந்தோம். அல்லேலூயா. ஆனால் ஆராதிக்க கூடாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் நம்மை வஞ்சித்து, ஜெபிக்க கூடாதபடிக்கு வஞ்சித்து, உபவாசிக்க கூடாதபடி வஞ்சித்து, இந்த உலகத்தின் பொருட்கள் மேல் ஆசை பற்று வைத்து நம்மை வித்தியாசப்படுத்துகிறான். இங்க எல்லாருக்கும் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நாலு காசு சம்பாதிக்கணும். சம்பாதிச்சு எங்க கொண்டு போக போற? நாலு இல்லை நாற்பது ரூபா இல்லை நாலு கோடி வேணாலும் சம்பாதிச்சுக்கோ. தேவன் சொன்னார், இங்க எதையும் கட்டாத, நீ சேமித்து வைக்க வேண்டியவைகளெல்லாம் பரலோகத்தில் சேமித்து வைக்க வேண்டும். நம்ம பரலோகத்தில் என்னத்தையும் சேமித்து வைக்கிறோம்? அல்லேலூயா. ஒன்றும் இல்லை. தேவன் வந்து கேட்டா என்ன இருக்கும் தெரியுமா? ஆண்டவரே, நீர் தந்ததை நான் புதைச்சி வச்சிருக்கிறேன் ஆண்டவரே, இந்த ஆண்டவரே வச்சுக்கிடும். அப்படி திருப்பி கொடுக்கறது தயாராக இருக்கிறோம். இதெல்லாம் வாழ்க்கை. தேவன் உன்னிட்ட விரும்புகிறார். அதனால தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அந்த எரேமியா நாலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
என் ஜனங்களோ மதியற்றவர்கள்,
என் ஜனங்களோ மதியற்றவர்கள்,
என்னை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள்.
என்னை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள்.
அவர்கள் பைத்தியமுள்ள பிள்ளைகள்,
நான் சொல்லல அந்த வார்த்தையை, அந்த பிள்ளை சொல்றா. ஆ வாசிமா.
அவர்களுக்கு உணர்வே இல்லை.
அவர்களுக்கு உணர்வே இல்லை.
பொல்லாப்பு செய்ய அவர்கள் அறிவாளிகள்,
பொல்லாப்பு செய்ய சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் அறிவாளி. ஆ
நன்மை செய்யவோ அவர்கள் அறிவில்லாதவர்கள்.
நன்மை செய்வ அறிவில்லை.
இதுதான் இங்க சிக்கல். இப்போ ஓசியாவுக்கு போங்க. ஓசியாவுடைய புஸ்தகம் அவனுடைய எட்டாவது அதிகாரம் அதனுடைய மூணாவது வசனத்தை வாசிங்க.
ஆனாலும் இஸ்ரவேல் நன்மையை வெறுத்தார்கள், சத்ரு அவர்களை தொடருவான்.
ஆனாலும்
நான் யாவுக்குள் இருக்கிறேன், பாவ மன்னிப்புக்கென்று அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு படி ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறேன். நான் ஒரு இஸ்ரவேலன் என்று சொல்லக்கூடிய தேவ பிள்ளைகள் என்கின்ற உணர்வு பெற்றவர்களே, இந்த வசனம் ஏதோ ஒன்றை உங்களுக்கு மறைமுகமாக சொல்லுகிறது. திருப்பி வாசிங்க அந்த வசனத்தை.
ஆனாலும் இஸ்ரவேலர் நன்மையை வெறுத்தார்கள்,
இஸ்ரவேலர் நன்மையை வெறுத்தார்கள், ஆனபடியினால் பிசாசு அவர்கள் மேல வர்றான்.
சத்ரு அவர்களை தொடருவான்.
ஏன் நான் நல்லா தானே இருந்தேன், ஜெபம் பண்ணேன், உபவாசிச்சேன், தேவனை தேடினேன், சபைக்கு போனேன், ஏன் எனக்கு பிசாசு? நன்மை செய்ய மறந்தாய். அல்லேலூயா. ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அவன் நன்மை செய்யவில்லை என்றால் அது அவனுக்கு பாவம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நன்மை செய்யும்படியாக நீங்க முயற்சி பண்ணுங்கன்றேன். நீங்கள் நன்மை செய்யும்படியாக முயற்சி பண்ணினால் சத்துரு உங்களை தொட மாட்டான், தொடவே மாட்டான். இது கேரண்டிங்க. பிசாசுட்டிருந்து வெளியே வர்றதுக்கு வேதம் சொல்லுது, நன்மை செய். நீ நன்மை இஸ்ரவேல் என்று பெயர் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, இஸ்ரவேல் என்று பெயர் கொண்டிருக்கிறவன் நன்மை செய்ய பழகணும். அல்லேலூயா. நன்மை செய்ய பழகினால் சத்துரு உன்னை சேதப்படுத்தாது, பாவம் உன்னை மேற்கொள்ளாது. எப்படி ரெண்டு ரெண்டு காரியத்தை உனக்கு செய்கிறாரு. பிசாசு உன்னை மேற்கொள்ளாது, பாவம் உன்னை மேற்கொள்ளாது. எனக்கு உண்மையிலே அதிசயமா இருக்கு. அப்ப தேவனுக்கு பிரியமான நன்மைகளை, மனுஷனுக்கு செம்மையான நன்மை இல்லை, தேவனுக்கு பிரியமான நன்மைகளை நாம் செய்யும் போது தேவன் என்ன செய்கிறாரு? பிசாசு நம்மை தொடாதபடி பாதுகாப்பார், பாவம் நம்மை மேற்கொள்ளாமல் பாதுகாப்பார். இதுக்கு மேல என்னங்க ஆசீர்வாதம் வேணும்? வேற ஏதாவது வேணுமா? இது அவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்க. தேவன் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு தர நன்மை செய்ய சொல்றார். நன்மை செய்யறதுக்கு முன்னாடி தேவனை அறிகிற அறிவு வேண்டும். தேவனை அறிந்து தேவனுக்கு பிரியமான நன்மையை நீ செய்வாயானால் உன்ன உன்னிலிருந்து சத்துருவை விலக்குவேன், பாவத்தை விலக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆமோசுடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய யா உங்களோடு இருப்பார்.
என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் பிழைக்கும்படி, நீங்கள் வாழ்வடையும்படி, நீங்கள் ரட்சிப்படையும்படி, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி, நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படி நீங்கள் என்ன செய்யுங்க? தீமையை அல்ல நன்மையை செய்யுங்கள். அவ்வளவுதான் கான்செப்ட். தேவன் கச்சிதமா சொல்றார், பிரியமான தேவ பிள்ளையே, என்னை அப்பா தந்தா என்று அழைக்கிற சுப்பீகாரத்தை உரிமை பெற்ற நீ எனக்கு நன்மை செய், அவ்வளவுதான் கான்செப்ட். எனக்கு நன்மை செய். நீ நன்மை செய்யாத வரைக்கும் யாவுடைய ஆசீர்வாதம் உனக்கு இல்லை. நன்மை செய்ய பழகுங்கள்ன்றாரு. எப்படி? அடிக்கடி நன்மை செய்யணுமா? நன்மை செய்ய பழகுங்கள். இன்னைக்கு நாம செய்யறோமா?